எவ்வளோ வேகமாக ஆம்புலன்ஸ் வந்தாலும் அதுக்குள்ளே என்னோட திவ்யாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போக முடியாது. ஸோ இப்போ எனக்கு ஹரிஷை நம்புறதை தவிர வேறு ஆப்ஷன் இல்லை. நீங்கள் யாரும் பயப்படாதீங்க. அவளுக்கு ஏதாவது ஆச்சுனாலும் நான் உங்கள் யாரையும் குறை சொல்ல மாட்டேன். ப்ளீஸ் இப்போ தயவு செஞ்சு எனக்கு ஹெல்ப் பண்ண வந்த ஒருத்தனை நிம்மதியாக அதில் ஃபோக்கஸ் பண்ண விடுங்க. ஜீவா அந்த கூட்டத்தை பார்த்து கையெடுத்து கும்பிட்டான். அவனுடைய கண்கள் கலங்கியிருந்தது. அதை கேட்டு சந்தனா திகைப்புடன் ஹரிஷை பார்த்தாள். ஹரிஷ் என்னோட சொந்த ஹஸ்பண்ட். எனக்கு அவன் மேலே முழுசாக நம்பிக்கை வரல. ஆனால் அன்னைக்கு அக்ஷராவோட ஜுவல்லரி ஷாப்பில் பிரச்சனை நடந்தப்போ அக்ஷரா அவனை முழுசாக நம்புனான். இப்போ இந்த ஜீவாவுக்கு ஹரிஷை எவ்வளோ நேரமாக தெரியும்? அதிகபட்சம் ஒரு மூணு மணி நேரம் தெரியுமா? அவர் அவனை முழுசாக நம்புறாரு. எனக்கும் ஹரிஷுக்கும் கல்யாணமாகி மூணு வருஷமாச்சு. நான் இன்னும் அவனை சந்தேகப்பட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஒருவேளை நான் ஹரிஷை சரியாக புரிஞ்சுக்கலையோ? தனக்குள் யோசித்த சந்தனாவிற்கு குற்ற உணர்ச்சியாக இருந்தது. அந்த டாக்டர் திவ்யாவை கவனித்து கொண்டிருக்க ஜீவா காட்டுக்குள் சென்று ஹரிஷ் சொன்ன மூலிகைச் செடிகளை வேரோடு எடுத்துக்கொண்டு வேகமாக மூச்சிறைக்க ஓடி வந்தான். ஹரிஷ் ஜீவா எடுத்து வந்த செடிகளை வாங்கி கொண்டு நகர்ந்தான். அவங்களுக்கு சீக்கிரமாக குணமாகணும்னா இதை வச்சு ஒரு மருந்து தயாரிக்கணும். அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் கிச்சனில் தான் இருக்கும். சமைக்கிறதுக்கு கொண்டு வந்த பொருள்லாம் எங்கே இருக்குது? ஹரிஷ் பொதுவாக கேட்க அருகில் நின்றிருந்த ஒருவர் சமையல் பொருட்களை அடுக்கி வைத்திருந்த இடத்தை கை காண்பித்தார். ஹரிஷ், உனக்கு ஹெர்பல் மெடிசன் தயாரிக்க தெரியுமா? ஜீவா பயத்துடன் கேட்டான். இதுவரை அமைதியாக இருந்தவர்கள் இப்போது மறுபடியும் அவனை கேலி செய்யத் தொடங்கினார்கள். இவன வைத்தியரா? அவங்களுக்கு தான் இந்த மூலிகைகளெல்லாம் வச்சு மருந்து தயாரிக்க தெரியும். ஜீவா சார் அவசரப்பட்டு இவனை நம்பிட்டாருன்னு நினைக்கிறேன். பாவம், அவரோட ஒய்ஃபுக்கு எதுவுமே நடக்காம அந்த கடவுள் தான் காப்பாற்றணும் என்று ஆளாளுக்கு அவனுடைய முகத்திற்கு நேராகவே பேசினார்கள். அதையெல்லாம் புறக்கணித்த ஹரிஷ் நிதானமாக தன்னுடைய வேலையைச் செய்தான். இப்போது கயல்விழி நம்ப முடியாத ஆச்சரியத்துடன் அவனை பார்த்தாள். அவள் ஏற்கனவே ஹரிஷ் கொடுத்திருந்த ஒரு ஹெர்பல் டேப்லெட்டை எடுத்திருக்கிறாள். ஏன் போஸுக்கு கூட ஒன்று பரிசாக கொடுத்தாள். ஆனால் அதை அவனே உருவாக்க முடியும் என்று அவள் எதிர்பார்க்கவில்லை. ஏன் ஹரிஷ், இந்த லாஸ்ட் த்ரீ இயர்ஸா எங்கள் ஃபேமிலியில் இருந்துக்கிட்டே ஹெர்பல் மெடிசன் பற்றி சீக்கிரட்டாக படிச்சியா? கார்த்திக் கிண்டலாக கேட்டான். இப்போது ஹரிஷ் அவனை கண்டுகொள்ளாமல் அந்த மருந்தை தயாரிப்பதில் தீவிரமாக கான்சென்ட்ரேட் செய்தான். தேவையானதை செய்து முடித்த பிறகு கார்த்திகையும் போஸையும் திரும்பி பார்த்தவன், நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ உடனே இந்த இடத்துல நெருப்பு மூட்டி கொடுங்க என்றான். என்ன விளையாடுறியா? இந்த நேரத்தில் எப்படி நெருப்பை மூட்ட முடியும்? இங்கே என்ன விறகா இருக்கு? கார்த்திக் கோபமாக கேட்டான். அதில் தான் விஷயமே இருக்கு. விறகுலையோ கேஸ் அடுப்புலையோ இதை செய்ய முடியாது. நிலையாக எரிகிற சுத்தமான ஒரு சுடரில் தான் இந்த வேர்களை காட்டி மருந்தை உருவாக்க முடியும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பேசாமல் உங்கள் ஷர்ட்டை கழட்டுங்க. அதை சுருட்டி பற்ற வச்சா தீ ஒரே மாதிரி எரியும், ஹரிஷ் சர்வசாதாரணமாக சொன்னான். இவ்வளவு நேரம் அவனை தாங்கள் தொல்லை செய்ததற்கு ஹரிஷ் பழிவாங்குகிறான் என்று அவர்கள் நினைத்தார்கள். அப்படின்னா உன் ஷர்ட்டை கழட்டி நீ தீ வையி, எதுக்கு எங்களோடத கேட்குற? போஸ் ஆத்திரத்துடன் சொன்னான். அப்போ உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மனசில்லைன்னு ஜீவா கிட்ட சொல்லிடுறேன். ஹரீஷின் குரலில் லேசான கிண்டல் தெரிந்தது. ஹரீஷ் கேட்டும் அவர்கள் உதவி செய்யாததால் ஜீவாவின் முகம் இறுகி காணப்பட்டது. அதை பார்த்து பயந்த இருவரும் ஹரீஷை நினைத்து பல்லை கடித்தபடி தங்களுடைய சட்டையை கழட்டி கொடுத்தனர். உண்மையிலேயே அந்த மருந்தை தயாரிக்க ஒரு நிலையான சுடர் தேவை. இதற்கு முன்பு வீட்டில் தயாரிக்கும் பொழுது அங்கிருக்கும் பஞ்சு திரியை பயன்படுத்திக் கொள்வான். இங்கு அதற்கு வழி இல்லாததால் தான் அவர்களின் ஷர்ட்டை கேட்டான். ஆரம்பத்திலிருந்தே ஒரு உயிரை பற்றிய அக்கறை கொஞ்சம் கூட இல்லாமல் அவர்கள் நடந்து கொண்டது ஹரீஷை கோபப்படுத்தி இருந்தது. அந்த கடுப்பைத்தான் இப்படி தீர்த்து கொண்டான். இல்லாவிட்டால் அவன் போட்டிருந்த சட்டையை கழட்டி எரிக்கக்கூட அவன் தயங்கியிருக்க மாட்டான். அவர்களின் ஷர்ட்டுகளை வாங்கியவுடன் லைட்டரை எடுத்து ஹரீஷ் பற்ற வைக்க, நீ என்ன செய்யறன்னு உனக்கு ஏதாவது தெரியுதா என்று கோபமாக கேட்டான் கார்த்திக். இன்னும் கொஞ்ச நேரம் பொறுமையாக இருந்தால் உங்களுக்கே என்ன விஷயங்கிறது புரிஞ்சிடும், ஹரீஷ் நிதானமாக பதில் சொன்னான். எங்களை பார்த்தா எதுவுமே தெரியாத மூணு வயசு பச்சை குழந்தை மாதிரி தெரியுதா உனக்கு? போஸ் வெறுப்புடன் கத்தினான். ஹரிஷ் இப்போது சுத்தமாக அவர்களை இக்னோர் செய்துவிட்டு தன்னுடைய வேலையில் மூழ்கி போனான். தீச்சுடரை அளவாக வைத்தவன் கவனமாக அந்த வேர்களை எரிக்கத் தொடங்கினான். ஹரிஷ் கொஞ்ச நாட்களிலேயே இந்த டெக்னிக்கை தெளிவாக கற்று வைத்திருந்தான். மருந்து தயாரிப்பதில் மிக முக்கியமான கட்டமே இதுதான். ஹரிஷிடமிருந்து எந்த ரெஸ்பான்ஸும் வராததால் டென்ஷனான கார்த்திக் அக்ஷராவை பார்த்து, நீங்களாம் நல்லா படித்தவங்க தானே, உங்களுக்கு கூடவா தெரியல இவன் நம்ம எல்லாரையும் முட்டாளாக்குறான்னு என்று கேட்டான். அதற்கு அக்ஷரா என்ன பதில் சொல்லப் போகிறாள் என்பதை எல்லோரும் ஆர்வத்துடன் கவனித்தனர். அதன் பிறகும் கார்த்திக்கால் தன்னை கண்ட்ரோல் செய்து கொள்ள முடியவில்லை. இப்படி மற்றவர்கள் முன்னால் சட்டையில்லாமல் நிற்பதை தனக்கு நடந்த அவமானமாக கருதினான். ஹரிஷ், இன்னும் எவ்வளோ நேரம்தான் ஊரை ஏமாத்த போறேன்னு நானும் பார்க்குறேன். இப்போ சந்தனாவுக்கும் அக்ஷராவுக்கும் உன்னோட உண்மையான கேரக்டர் பற்றி தெரிஞ்சிருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஜீவாவும் அதை புரிஞ்சுக்குவார் என்று கத்தி கூச்சல் போட்டான். அப்போது தோள்களை குலுக்கிய அக்ஷரா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நிறைய மெடிசனில் ஹெர்பல்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, பட் இப்போ ஹரிஷ் என்ன பண்ணுறாருன்னு எனக்கு சரியாக தெரியல என்று பயத்துடன் கூறினாள். அவள் கூறியதில் அர்த்தம் இருப்பதாக சிலர் நினைத்தார்கள். சிலர் மற்றவர்களின் கவனத்தை ஈர்ப்பதற்காக ஹரிஷ் வேண்டுமென்றே இதை செய்வதாக கருதினார்கள். அடுத்ததாக இப்போது அங்கிருந்த எல்லோருடைய பார்வையும் ஜீவாவின் மீதுதான் இருந்தது. இதற்கு அவன் எப்படி ரியாக்ட் செய்யப் போகிறான் என்பதை எதிர்பார்ப்புடன் பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் ஜீவாவின் முகத்தில் எந்த மாற்றமும் இல்லை. அவன் ஒரு கற்சிலை போல அமைதியாக திவ்யாவை இறுக்கமாக பிடித்தபடி அமர்ந்திருந்தான்.
அக்ஷராவிற்கு ஹரீஷை நினைத்து கவலையாக இருந்தது. இப்படியாக அங்கிருந்த ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மனநிலையில் ஹரீஷ் செய்வதை வேடிக்கை பார்த்தார்கள். அப்போது ஹரீஷ் தீயில் வைத்திருந்த வேர் வெடிக்க அதை கவனமாக எடுத்து ஏற்கனவே ஒரு கிண்ணத்தில் தயாரித்து வைத்திருந்த தண்ணீரில் போட்டான். உடனே அந்த இடத்தில் ஒரு வித்தியாசமான வாசனை பரவியது. அந்த நறுமணம் எல்லோரையும் கவர்ந்திழுக்க அதுவரை அவனை கிண்டல் செய்து பேசிக் கொண்டிருந்த வாய்களெல்லாம் அப்படியே ஷட் டவுன் ஆனது. அப்படின்னா அது நிஜமாவே ரெடி ஆயிடுச்சா? அங்கு நிலவிய தர்ம சங்கடமான அமைதியை கலைத்து ஒருவர் ஆர்வத்துடன் கேட்டார். ஹரீஷ் அந்த தண்ணீர் மருந்தில் கொஞ்சத்தை வேறொரு சின்ன கிளாஸில் ஊற்றி ஜீவாவிடம் நீட்டினான். இதை எப்படியாவது அவங்கள குடிக்கவை ஜீவா. டாக்டர் கொடுத்த மருந்தை விட இது சீக்கிரமாக வேலை செஞ்சு அவங்கள ரெக்கவர் பண்ணும் ஹரீஷ் சொல்ல, thanks Harish என்று ஜீவா அதை ஆர்வத்துடன் வாங்கி கொண்டு போர்வையில் படுத்திருந்த திவ்யாவிடம் சென்றான். ஜீவா இவ்வளவு நேரம் அமைதியாக இருந்ததற்கு காரணமே ஹரீஷின் கவனத்தை டிஸ்ட்ராக்ட் செய்யக்கூடாது என்பதற்காகத்தான். அவனுக்கும் அந்த மருந்து பற்றி நிறைய சந்தேகங்கள் இருந்தது. இருந்தாலும் ஹரீஷ் அதை தயாரிக்கும் போது எந்த தப்பும் நடந்துவிடக்கூடாது என்று நினைத்தான். திவ்யாவை குணப்படுத்த ஹரீஷ் இப்படி ஒரு மருந்தை தயாரித்து கொடுத்து விட்டான் என்பதை யாராலும் நம்ப முடியவில்லை. சந்தனாவே அவனை புதுசாகத்தான் பார்த்து கொண்டிருந்தாள். இன்னும் இவனை பற்றி தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கும் போலேயே. அவளுடைய மனதிற்குள் ரொம்ப நேரமாக இதேதான் ஓடிக்கொண்டிருந்தது. கயல்விழியோ நேராக ஹரீஷிடம் சென்று, நிஜமாவே உனக்கு ஹெர்பல் மெடிசன் தயாரிக்க தெரியுமா? அப்படின்னா அன்னைக்கு நீ எனக்கு கொடுத்த டேப்லெட்டு நீயே உருவாக்கினதா என்று கேட்டாள். ஹரீஷ் அவளுக்கு உடனே பதில் சொல்லவில்லை. திவ்யாவிற்கு அந்த மருந்து வேலை செய்ய தொடங்கி விட்டதா என்பதை பார்ப்பதில்தான் அவன் கவனமாக இருந்தான். அந்த மருந்து உண்மையிலேயே வேலை செய்யுமா என்று எல்லோரும் உச்சபட்ச ஆர்வத்துடன் திவ்யாவையே பார்த்து கொண்டிருந்தார்கள். ஒரு அரை மணி நேரம் கடந்த பிறகு திவ்யாவிடம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் தெரிந்தது. ஆனாலும் அவள் இன்னும் கண் முழிக்கவில்லை. ஹரீஷ் என்னாச்சு? ஏன் அவன் இன்னும் கண் முழிக்க மாட்டேங்கிறா? வேற ஏதாவது பிரச்சனையா? ஜீவா கவலையுடன் கேட்டான். டாக்டர், திவ்யாவுக்கு பல்ஸ் செக் பண்ணுங்க என ஹரீஷ் சொல்ல, உடனே பல்ஸ் செக் செய்த டாக்டர், பல்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக பெட்டராகிற மாதிரி இருக்கு என கூறினார். பயப்படாத ஜீவா, அவங்க நல்லா இருக்காங்க. மேக்ஸிமம் இன்னும் டென் மினிட்ஸில் கண் முழிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன் ஹரீஷ் நம்பிக்கையுடன் சொன்னான். அப்படின்னா நாம் வெயிட் பண்ணுவோம். ஜீவாவுக்கும் அந்த நம்பிக்கை இருந்தது. இவனை நம்பாதீங்க ஃப்ரெண்ட், அந்த மருந்து எந்த வேலையுமே செய்யலைன்னு நினைக்கிறேன். இவன் உங்களை நல்லா ஏமாத்துறான். கொஞ்சம் கூட மேனர்ஸ் இல்லாமல் நெகட்டிவாக பேசினான் போஸ். அதை கேட்டு அங்கிருந்தவர்களே முகத்தை சுளித்தார்கள். ஹெர்பல் மெடிசன் பற்றி உங்களுக்கு இருக்கிற டீப்பான நாலேஜை வச்சு இதை சொல்கிறீங்களா போஸ்?
ஜீவா ஒரு முறைப்புடன் கேட்க போஸ் அதற்கு மேல் வாயையே திறக்கவில்லை. நீ எங்கள் ஷர்ட்டை வேணும்னே பிளான் பண்ணி தானே வாங்கின. கிரில் செய்கிறதுக்கு சமையல்காரர்கிட்ட கறி இருந்திருக்கும்ல, அதை வச்சு அந்த மருந்தை தயாரிச்சிருக்கலாம்ல? கார்த்திக் மறுபடியும் கேட்டான். அந்த ஷர்ட் விஷயத்தில் அவனுக்கு மனது ஆறவே இல்லை. இந்த இடத்துல தான் நீங்கள் முட்டாள்னு நிரூபிக்கிறீங்க. கறியில் எரிச்சா அந்த வேரில் தேவையில்லாத விஷப்பொருட்கள் சேர்ந்துரும். நீங்கள் ரெண்டு பேரும் போட்டிருந்த branded shirt hundred percent cotton, அதாவது பருத்தியில் செய்யப்பட்டது. அதனால தான் அதை யூஸ் பண்ணி செஞ்சேன். இந்த முறை ஹரிஷின் எக்ஸ்பிளனேஷன் மற்றவர்கள் நம்பும்படியாக இருந்தது. அவர்கள் திவ்யா ரெக்கவராகி எழுந்து உட்காருவதை பார்ப்பதற்காக காத்திருந்தபோது திடீரென்று வானம் இருட்டாகத் தொடங்கியது. அந்த ஏரியா முழுக்க குளிர்ந்த காற்று வீச சுற்றிலும் இருந்த மரங்கள் முன்னும் பின்னுமாக பேய் ஆட்டம் ஆடத் தொடங்கியது. மழை வர்ற மாதிரி இருக்கு, கயல்விழி வானத்தை பார்த்தபடி கூறினாள். அச்சோ, இந்த டைம்ல மழை வந்தால் ரொம்ப பெருசாக வருமே, இப்போ என்ன பண்ணுறது? மாளவிகாவின் குரல் கவலையுடன் ஒலித்தது. எனக்கும் அதான் சந்தேகமாக இருக்கு. நாம் இன்னும் கொஞ்சம் மேடான இடத்துக்கு போகிறது பெட்டர்னு நினைக்கிறேன். மழை அதிகமாக இருந்தால் கடல் அலையும் ரொம்ப பெருசாக அடிக்க ஆரம்பிக்கும். கரையை உடச்சிக்கிட்டு வெள்ளம் வர்றதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. எப்படி பார்த்தாலும் நாம் இந்த இடத்துல இருக்கிறது சேஃப்டி கிடையாது. வானத்தை அண்ணாந்து பார்த்த ஹரீஷும் மாளவிகா சொன்னதை ஆமோதித்தான். போஸ், இந்த டென்ட்டெல்லாம் கழட்டி எடுத்துகிட்டு போய் வேற இடத்துல போடுறதுக்கு ஆளுங்க இருக்காங்களா? ஜீவா அவனிடம் கேட்டான். கவலைப்படாதீங்க ஜீவா, இங்கே எல்லா டென்ட்டையுமே ரொம்ப பாதுகாப்பாக போட்டிருக்கோம். எவ்வளோ பெரிய மழை வந்தாலும் தாங்கும், போஸ் ஸ்ட்ராங்காக கூறினான். அதை கேட்டு ஜீவா ஹரீஷை திரும்பி பார்க்க அவனுடைய ரியாக்ஷன் சரியாக இல்லை. நீ என்ன சொல்ற ஹரீஷ்? ஜீவா ஹரீஷின் கருத்துக்கு முக்கியத்துவம் தருவதை கார்த்திக்கும் போஸும் வெறுப்புடன் பார்த்தனர். இல்லை ஜீவா, இவங்க கடலுக்கு ரொம்ப பக்கத்தில் டென்ட் போட்டு வச்சுருக்காங்க. மழை கொஞ்சம் அதிகமாக பெஞ்சா கூட வெள்ளம் வரத்துக்கு மேக்சிமம் சான்சஸ் இருக்குது. இப்போ நம்மக்கிட்ட நேரம் கூட கம்மியாக தான் இருக்குது. உடனே நாம் தங்குறதுக்கு ஒரு பாதுகாப்பான இடத்த தேடணும். இன்னும் கொஞ்சம் தள்ளி போய் அங்கே சின்ன கரடு மாதிரி தெரியுது பார்த்தியா, அங்கே டென்ட் போட்டுக்கலாம், ஹரீஷ் தெளிவாக எடுத்து கூறினார். டேய், உனக்கு எப்போ பார்த்தாலும் ரொம்ப அறிவாளி நினப்பா. நான் தான் சொல்கிறேன்ல, அப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பில்லைன்னு போஸ் கடுகடுப்புடன் சொன்னான். அவனை இக்னோர் செய்த ஜீவா, ஹரீஷ் நீ கன்ஃபார்மாக இருக்கல்ல, அப்போ நாம் போகலாம் என்றான். ஆமாம் ஜீவா, அதுவும் இப்போ திவ்யா இருக்கிற சுச்சுவேஷனுக்கு கண்டிப்பாக நாம் இங்கே இருக்கக்கூடாது. நான் சந்தனாவை கூட்டிகிட்டு வரேன். அதுக்கு மேலே நம்ம கூட வராதும் வராததும் மற்றவங்களோட விருப்பம் என்ற ஹரீஷ் திரும்பி போஸை பார்த்து, உங்ககிட்ட ஏதாவது எக்ஸ்ட்ரா டென்ட் இருக்கா? அதில் ஒன்று எனக்கு வேணும் என்று கேட்டான். ஹரீஷ் இந்த விஷயத்தில் இவ்வளவு சீரியஸாக இருக்கிறான் என்பதை பார்த்த மற்றவர்கள் தங்களுக்குள் பேசிக்கொள்ளத் தொடங்கினார்கள். இப்போ ஒன்றும் மழைக்காலமும் இல்லை, அப்புறம் ஏன் இவன் இந்த மாதிரி சொல்கிறான்? எப்பயும் அவனைத்தான் எல்லாரும் கவனிக்கணும்னு நினைப்பான் போல. அதனால் எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கான். அவர்கள் சத்தமாக முணுமுணுக்க அதை கேட்ட சந்தனாவிற்கு சங்கடமாக இருந்தது. ஆனால் இந்த முறை ஹரீஷை நம்பலாம் என்று அவள் உறுதியாக முடிவெடுத்திருந்தாள். அவன் எங்கு கூப்பிட்டாலும் உடன் செல்வதற்கு தயாராக இருந்தாள். போஸ், என்ன அப்படியே மரம் மாதிரி நிற்கிற? அதான் ஹரீஷ் கேட்குறான்ல, எக்ஸ்ட்ரா இருக்க டென்ட்டை எடுத்து கொடு.
ஜீவா அதிகாரமாக சொல்ல அடுத்த சில நிமிடங்களில் ஹரிஷின் கைக்கு டென்ட் வந்து சேர்ந்தது. இங்கே பாருங்க, உங்களுக்கெல்லாம் ஒரு லாஸ்ட் வார்னிங்காக இதை சொல்கிறேன். நான் ஒன்றும் அட்டென்ஷன் சீக்கிங்காகவோ வேற எதுக்காகவோ இதை செய்யலை. நிஜமாவே இந்த சுச்சுவேஷனில் பெய்கிற மழை ரொம்ப ஆபத்தானது. உங்ககிட்ட என்ன சொல்கிறேன், ஜஸ்ட் இங்கே இருக்க டென்ட் எடுத்து இன்னும் கொஞ்சம் மேடான இடத்துல போய் போட்டுக்கலான்னு தான் சொன்னேன். அதான் நம்ம எல்லாருக்குமே பாதுகாப்பானது. இதுக்கு மேலே கேட்குறதும் கேட்காதும் உங்கள் விருப்பம். ஹரிஷ் சொல்லி முடிக்க அவர்கள் அனைவரும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டனர். ஆனாலும் அவர்கள் யாரும் ஹரிஷை நம்ப தயாராக இல்லை. இங்கிருக்கும் டென்ட்டுகளை கழட்டி தூக்கி கொண்டு அலைய அவர்களுக்கு விருப்பமில்லை. அப்போ யாரும் எங்கள் கூட வரல, அப்படிதானே? சரி ஜீவா, இதுக்கு மேலே இவங்ககிட்ட பேசுறது வேஸ்ட். திவ்யாவும் சந்தனாவையும் கூட்டிக்கிட்டு நாம போலாம் என்று கிளம்புவதற்கு தயாரானான் ஹரிஷ். ஒரு நிமிஷம் ஹரிஷ், நான் உன்னை நம்புறேன். நானும் என் அண்ணனும் உன் கூட வரோம். அவன் முன்னால் வந்து நின்ற அக்ஷரா நம்பிக்கையுடன் சொன்னாள். என்ன பேசுகிற அக்ஷரா, மேடான இடத்துக்கு போகிறோன்னா அங்கே மரங்கள்லாம் நிறைய இருக்கும், அது இன்னும் ஆபத்து, நான் வரலப்பா. அவளுடைய அண்ணன் சொல்ல அவர்களுடைய மற்ற ஃபேமிலி மெம்பர்ஸ் அக்ஷராவை சமாதானப்படுத்தி அங்கேயே இருக்க வைக்க முயற்சித்தனர். ஆனால் அவள் ஹரிஷுடன் செல்வதில் பிடிவாதமாக இருந்தாள். அரை மயக்கத்தில் இருந்த திவ்யாவை ஜீவா தூக்கிக் கொள்ள இரண்டு டென்ட்டுகள் உருவாக்க தேவையான பொருட்களை ஹரிஷ் சுமந்து வந்தான். அக்ஷராவும் சந்தனாவும் அவர்களுடன் சேர்ந்து அங்கிருந்து நடக்கத் தொடங்கினார்கள். ஹரிஷ் சொன்னது போலவே அந்த கரட்டின் மீது ஏறியதும் ஒரு சமதளமான பகுதி வர அங்கு டென்ட் அமைக்கலாம் என்று முடிவு செய்தனர். திவ்யாவை கீழே படுக்க வைத்த ஜீவா சந்தனாவை அவளை பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு ஹரிஷுடன் சேர்ந்து டென்ட் அமைக்கப் போனான். அக்ஷராவும் அவர்களுக்கு உதவி செய்தாள். அப்போது திடீரென்று, ஹரிஷ், ஜீவா இங்கே வாங்களே என்று சந்தனா கத்தும் சத்தம் கேட்டது.
ஹரிஷும் ஜீவாவும் பதறி அடித்துக்கொண்டு அவளிடம் ஓடினார்கள். அங்கு மயக்கம் தெளிந்து எழுந்து உட்கார்ந்திருந்த திவ்யாவை பார்த்தவுடன் ஜீவாவிற்கு சந்தோஷம் தாங்கவில்லை. திவ்யா, நீ எந்திரிச்சிட்டியா? இப்பதான் எனக்கு உயிரே வந்துச்சு என்று ஓடிப்போய் அவளை இறுக்கமாக கட்டி அணைத்து கொண்டான். அவனுடைய கண்களில் இருந்து கண்ணீர் வழியத் தொடங்கியது. ஜீவா, எனக்கு என்னாச்சு? திவ்யா குழப்பத்துடன் கேட்டாள். அவளுக்கு நினைவு திரும்பியிருந்தாலும் இன்னும் முழுதாக பழைய நிலைக்கு வரவில்லை. எல்லாம் என்னோட தப்பு தான். நான் உனக்கு பறிச்சு கொடுத்த அந்த பழம்தான் உனக்கு யமனா மாற இருந்துச்சு. நல்ல வேளை அதுக்குள்ள ஹரிஷ் உன்னை காப்பாத்திட்டான். அவளுடைய நெற்றியில் முத்தம் கொடுத்தபடி நெகிழ்ச்சியுடன் ஜீவா சொன்னான். அவ்வளவு நேரம் அவனது முகத்தில் இருந்த இறுக்கம் மாறிப்போய் மகிழ்ச்சியாக தெரிந்த அவனுடைய விழிகளில் திவ்யாவின் மீதான காதல் நட்சத்திரம் போல மின்னியது. அவர்கள் இருவருக்கும் இடையே இருந்த அந்யோன்யத்தை பார்த்த சந்தனா ஒரு எதிர்பார்ப்புடன் ஹரிஷை திரும்பி பார்த்தாள். அவனும் அப்போது சந்தனாவைத்தான் பார்த்து கொண்டிருந்தான். அவள் திரும்பி பார்த்ததும் ஒற்றை புருவத்தை உயர்த்தி அவன் என்னவென்று கேட்க சந்தனாவின் முகம் வெட்கத்தில் சிவந்தது.
அவளை பார்த்து கண்ணடித்த ஹரிஷ் அப்போதே லேசாக மழைத்துளிகள் விழ ஆரம்பித்ததை கவனித்தான். மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு, நான் அந்த டென்ட்டுகளை முதல்ல கட்டி முடிச்சிடுறேன் என்று சொன்னவன் வேக வேகமாக மிச்ச வேலைகளைச் செய்தான். சரியாக அவன் கடைசி கயிற்றை கட்டி முடிக்கும் பொழுது ஒரு பெரிய மின்னல் வெட்டி பயங்கரமான இடியுடன் மழை பெய்ய ஆரம்பித்தது. ஹரிஷ், நீங்க சொன்ன மாதிரி இந்த மழை நிஜமாவே பயங்கரமாக தான் இருக்கும் போல. இந்த நேரத்தில் இப்படி ஒரு இடத்துல இருப்பேன்னு நான் கனவுல கூட நினைச்சதில்லை, அக்ஷரா பயத்துடன் கூறினாள். பயப்படாதீங்க அக்ஷரா, நாம் நல்ல மேடான ஏரியாவுக்கு வந்துட்டோம். இந்த இடத்துக்கு ரெண்டு பக்கமும் சரிவாக இருக்கிறதுனால மழை தண்ணிலாம் அந்த பக்கம் வடிஞ்சிரும். அதோட எவ்வளோ மழை பெஞ்சாலும் இந்த அளவுக்கு வெள்ளம் வர்றதுக்கு சான்ஸ் இல்லை. ஸோ நம்ம சேஃபாக தான் இருக்கோம். ஹரிஷ் அவளுக்கு ஆறுதல் கூற ஜீவா அவனை நன்றியுடன் பார்த்தான். நீ சொன்னது எல்லாமே கரெக்டு தான் ஹரிஷ். உன்னால தான் திவ்யா உயிர் பொழைச்சா. இப்போவும் உன்னால தான் நாம் எல்லாருமே பாதுகாப்பாக இருக்கோம். ரொம்ப thanks என்று ஜீவா மனதார கூறினான். திவ்யா விஷயத்தில் அங்கிருந்து அவ்வளோ பேரும் என்னை குறை சொன்னப்போ நீ மட்டும் என்னை நம்பின பார்த்தியா? அதை விட இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அவ்வளோ ஏன், என் ஒய்ஃப் கூட என்னை சந்தேகமாக தான் பார்த்தா. ஆனாலும் எந்த நம்பிக்கையில் நீ நான் சொன்னதெல்லாம் கேட்டேன்னு தெரியல. அதுக்கு நான் தான் முதல்ல thanks சொல்லணும், ஹரீஷ் சொல்ல அதை கேட்டு சந்தனாவிற்கு குற்ற உணர்ச்சியாக இருந்தது. அப்போதுதான் அவள் இன்னொரு விஷயத்தையும் புரிந்து கொண்டாள். ஹரீஷ் யாராவது அவனை குறை சொல்லி அவமானப்படுத்தும் போது பெரிதாக எதையும் வெளியே காட்டிக்கொள்ளாமல் அமைதியாக இருந்தாலும் அவனை சுற்றி நடக்கும் எல்லா விஷயங்களையும் ஆழமாக கவனிக்கிறான் என்பது சந்தனாவுக்கு புரிந்தது. அவள் ஏதோ சொல்ல நினைக்க அதற்குள் ஹரிஷே மறுபடியும் பேசத் தொடங்கியிருந்தான். ஆல்ரெடி மழை வேற பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அதில் இப்படி மாற்றி மாற்றி thanks சொல்லிட்டு இருந்தோன்னா நாம் மொத்தமாக நினைஞ்சிருவோம். ஜீவா, நீ சீக்கிரம் திவ்யாவை கூட்டிட்டு அந்த சின்ன டென்ட்டுக்கு போ. அவங்க இன்னும் வீக்காக தான் இருக்காங்க பாரு என்று ஹரிஷ் சொல்ல ஜீவாவிற்கு ஹரிஷ் மீதான மரியாதை கூடியது. அவன் சொன்னது போலவே திவ்யாவை அழைத்து கொண்டு ஜீவா அந்த சின்ன டென்ட்டிற்குள் செல்ல இப்பொழுது சந்தனா, அக்ஷரா, ஹரிஷ் மூன்று பேர் மட்டும் மிச்சமிருந்தனர். மழை நன்றாக அடித்து ஊற்றத் தொடங்க, வேற வழியில நம்ம மூணு பேரும் இந்த ஒரே டென்ட்டுக்குள்ள தான் போயாகணும் சொன்ன ஹரிஷ் சந்தனாவை முதலில் டென்ட்டிற்குள் அனுப்பினான். அடுத்ததாக அக்ஷராவையும் உள்ளே போகச் சொல்லிவிட்டு கடைசியாக அவன் நுழைந்தான். சந்தனாவும் அக்ஷராவும் ஆளுக்கு ஒரு திசையில் அமர்ந்திருக்க அவர்களுக்கு நடுவில் ஒரு ஆள் உட்காரும் அளவிற்கு இடம் இருந்தது. ஹரிஷ் அந்த இடத்தில் அமரப்போக அப்போதுதான் அதை கவனித்த சந்தனா சடனாக ஒரே செகண்டில் நகர்ந்து அக்ஷராவை ஒட்டி அமர்ந்து கொண்டாள். அதை பார்த்த ஹரிஷுக்கு சிரிப்பு வந்தது. ஓ, மேடத்துக்கு பொறாமலாம் பட தெரியுமா, இது கூட நல்லா தான் இருக்கு என்று மனதிற்குள் ரசித்த ஹரிஷ் எதுவும் பேசாமல் சந்தனாவிற்கு பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டான். ஏன் ஹரி, அஞ்சு பேர் இருக்கோம், வெறும் ரெண்டு டென்ட்டு தான் எடுத்துட்டு வருவியா?
மெதுவாக கேட்ட சந்தனாவின் குரலில் எரிச்சல் நன்றாகவே தெரிந்தது. பேபி, இது உனக்கே நியாயமா இருக்கா? எனக்கு ரெண்டு கை மட்டும்தான் இருக்கு, அதில் இவ்வளோ பொருளை தூக்கிட்டு வரதே பெருசு, இதில் இன்னும் எடுத்துட்டு வரலையான்னு வேற கேட்குற. ஹரிஷ் சிரிப்பை அடக்கியபடி பதில் சொன்னான். சந்தனாவை இப்படி பார்ப்பது அவனுக்கு பிடித்திருந்தது. அதற்கு மேல் சந்தனா எதுவும் பேசவில்லை. ஆனால் அந்த சிறிய டென்ட்டுக்குள் அவர்களுடன் அக்ஷராவும் சேர்ந்து உட்கார்ந்திருப்பது அவளுக்கு அன்னீசியாக இருந்தது. அதே நேரத்தில் அக்ஷராவுக்கோ அது போன்ற எந்த எண்ணமும் இல்லை. அவளுக்கு ஏற்கனவே ஹரிஷ் ஒரு ஹீரோவை போல தெரிந்தான். அதனால் அவனுடன் இருப்பதை அவள் பாதுகாப்பாக உணர்ந்தாள். வெளியில் இடியும் மின்னலும் பலமாக இருக்க, நான் நினைச்சதை விடவே இந்த மழை ரொம்ப மோசமா இருக்கு. ஹரிஷின் குரலில் கவலை தெரிந்தது. அவன் அவ்வளவு எடுத்துச் சொல்லியும் புரிந்து கொள்ளாமல் பிடிவாதமாக அங்கேயே இருப்பவர்களை பற்றி யோசிக்க கூடாது என்று நினைத்தாலும் மனம் என்னமோ மாதிரியாகத்தான் இருந்தது. ஹரிஷ், உங்ககிட்ட நான் அப்பவே கேட்கணும்னு நினைச்சேன், இவ்வளோ பெருசாக மழை வரும்னு எப்படி கண்டுபிடிச்சிங்க? அக்ஷரா ஆச்சரியத்துடன் கேட்டாள். அது ஒன்றும் பெரிய சீக்ரெட்லாம் இல்லைங்க, கிளைமேட்டை கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சாவே போதும் ஹரிஷ் சொல்ல இருவரும் அவனை நம்ப முடியாமல் பார்த்தனர். சரி, நீங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருங்க, எனக்கு டயர்டாக இருக்குது, நான் கொஞ்ச நேரம் படுக்கிறேன் சொன்ன ஹரிஷ் கொண்டு வந்த பேக்கை தலைக்கு வைத்து அப்படியே சாய்ந்தான். அப்போதும் அக்ஷராவின் பார்வை ஹரிஷை விட்டு விலகாமல் இருக்க சந்தனாவிற்கு கண், காது, மூக்கு என்று எல்லா இடத்திலும் புகை வந்தது. என்ன இவ என் புருஷனை இப்படி முழுங்குற மாதிரி பார்க்கறா, ஏதோ அவனை முன்ன பின்ன பார்த்ததே இல்லாத மாதிரி என்று கடுப்புடன் நினைத்த சந்தனா திரும்பி ஹாயாய் படுத்திருந்த ஹரீஷை முறைத்தாள். என்ன பேபி, என்னை இவ்வளோ பாசமாக பார்க்குற? மாமா மேலே திடீர்னு ஏதாவது ஃபீலிங்ஸ் பொங்கிடுச்சா? இதெல்லாம் தனியாக இருக்கும்போது செஞ்சாலும் பரவாயில்ல, கூட மூணாவதாக ஒரு ஆள் இருக்கும்போது இப்படி பார்த்து வச்சானா நான் என்ன பண்ணுவேன்? ஹரீஷ் சந்தனாவிற்கு மட்டும் கேட்கும்படி முணுமுணுப்பாகச் சொன்னான். கோபத்துடன் அவனை முறைத்து கொண்டிருந்தவள் அவன் சொன்னதை கேட்டு வெட்கத்தில் சிவக்க ஆரம்பித்தாள். எந்த நேரத்தில் என்ன பேசணுன்னே தெரியாதுல்ல உனக்கு. ஆமா, இது என்ன ஜாலியாக பிக்னிக் வந்த மாதிரி படுத்திருக்க என்று அவளும் மெதுவாகவே கேட்டாள். நிஜமாவே பிக்னிக் போகலான்னு சொல்லி தானே பேபி என்னை ஏமாற்றி கூட்டிகிட்டு வந்த, என்ன அதையும் மறந்துட்டியா? கடைசியில் எங்கே கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்க பாத்தியா? ஹரீஷ் விளையாட்டாக சொல்ல சந்தனா சிரிப்பை கண்ட்ரோல் பண்ண மிகவும் சிரமப்பட வேண்டியிருந்தது. என்ன என்கிட்ட சொல்லாமல் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நீங்கள் மட்டும் சிரிச்சுக்கிறீங்க? எனக்கு இங்கே ஏதோ தேர்ட் வீலாக இருக்கிற மாதிரி தோணுது. அக்ஷரா ஒரு மாதிரியான குரலில் கேட்டாள். அச்சோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அக்ஷரா, ஹரி ஃபர்ஸ்ட் இந்த ட்ரிப்புக்கு வரலன்னு சொன்னான், நான் தான் கம்பல் பண்ணி கூட்டிகிட்டு வந்தேன், அதைத்தான் சொல்லி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கான். சந்தனா சாதாரணமாக சொல்லவும் அவ்வளவு நேரம் இருந்த சங்கடம் மாறி இரண்டு பேரும் நன்றாக பேசிக்கொள்ளத் தொடங்கினார்கள். அதே நேரத்தில் கடற்கரையோரம் டென்ட்டில் இருந்தவர்கள் ஹரிஷை கிண்டல் செய்து சிரித்து கொண்டிருந்தார்கள். இந்த வெயில் காலத்தில் போய் பெருசாக மழை வரப்போகுதுன்னு நம்மளையும் சேர்த்து பயமுறுத்துறான், சரியான லூஸாக இருப்பான் போல.
போஸ் சொல்ல மற்றவர்களும் காமெடி என்ற பெயரில் ஹரிஷை கலாய்த்துச் சிரித்தனர். அதில் கலந்து கொள்ளாத இரண்டு பேர் மாளவிகாவும் கயல்விழியும் தான். இந்த கொஞ்ச நாட்களாக மாளவிகாவுக்கு ஹரிஷின் மீது இருந்த தப்பான அபிப்பிராயம் மாறியிருந்தது. தாங்கள் இதுவரை பார்த்த ஹரிஷுக்கும் இப்போதுள்ள ஹரிஷுக்கும் நிறைய வித்தியாசம் இருப்பதாக அவள் நினைத்தாள். கயல்விழியோ முதலில் இருந்தே ஹரிஷின் இன்னொரு முகத்தை தான் பார்த்து வந்திருக்கிறாள். அதனால் அவளுக்கு அவன் மீது நிறையவே நம்பிக்கை இருந்தது. ஆனாலும் இந்த வெயில் காலத்தில் அவன் சொல்லும் அளவிற்கு பெரிதாக மழை பெய்யும் என்று அவள் கருதவில்லை. அதோடு அவளுடைய வருங்கால கணவனும் அவனுடைய குடும்பமும் இங்கே இருக்கும்போது அவள் ஹரிஷின் பின்னே செல்வது சரியாக இருக்காது என்று அவளுக்கு தெரியும். அதனால்தான் ஹரிஷ் கூப்பிடும்போது அவனுடன் செல்ல விருப்பம் இருந்தாலும் போகாமல் அந்த கூட்டத்துடனேயே இருந்தாள். ஜீவா சாரோட ஒய்ஃப் மட்டும் உயிர் பொழைக்கலன்னா அவர் நிச்சயம் ஹரிஷை சும்மா விட மாட்டார். யாரோ சொல்ல கயல்விழிக்கு மனது கஷ்டமாக இருந்தது. அப்படியே கொஞ்ச நேரம் அரட்டை அடித்தவர்கள் அவரவர் டென்ட்டிற்குள் சென்று நிம்மதியாக உறங்க ஆரம்பித்தனர். அந்த நிமிடத்தில்தான் முதல் துளி மழை ஒரு டென்ட்டில் பட்டு தெறித்து கடற்கரை மணலில் விழுந்தது. மறுபுறம் அக்ஷராவும் சந்தனாவும் உட்கார்ந்தபடியே கண்ணசந்திருக்க தூங்கிக் கொண்டிருந்த ஹரிஷ் சடனாக ஒரு அதிர்ச்சியுடன் எழுந்து உட்கார்ந்தான். என்ன சரி? அவனுடைய அசைவு கண்டு முழித்த சந்தனா பதட்டத்துடன் கேட்டாள். உனக்கு அந்த சத்தம் கேட்டுச்சா? ஹரிஷ் கேட்க முதலில் அவனை புரியாமல் பார்த்த சந்தனா பின்பு காதை ஷார்ப்பாக்கி கவனித்தாள். இப்போது அவள் முகத்திலும் திகைப்பு பரவ, ஆமா ஹரி என்று தலையாட்டினாள். அவளுக்கு பக்கத்திலிருந்த அக்ஷராவும் கண் விழித்து ஹரிஷ் சொன்னதை கேட்டாள். இப்ப என்ன பண்றது என்று அவளுடைய முகத்திலும் பீதி தெரிந்தது. வேகமாக அந்த டென்ட்டை விட்டு வெளியே வந்த ஹரிஷ், ஜீவா, நீ இன்னும் முழிச்சிட்டு தான் இருக்கியா என்று சத்தமாக கேட்டான். ஆமா, நான் இன்னும் தூங்கல ஹரிஷ், என்னாச்சு என்று கேட்ட ஜீவாவும் அவனுடைய டென்ட்டை திறந்து கொண்டு வெளியே வந்தான். அங்கிருந்தவங்களாம் ஆபத்தில் மாட்டிக்கிட்டாங்க போல. எல்லாரும் பயங்கரமா கத்துற சத்தம் கேக்குது, நம்ம உடனே போயாகணும் ஹரிஷ் சொல்ல ஜீவா உடனடியாக சரி என்று தலையாட்டினான். நீங்க மூணு பேரும் உள்ளே சேஃபா இருங்க, என்ன நடந்தாலும் வெளியே மட்டும் வந்துடாதீங்க, நாங்க இப்போ வந்துடுறோம். கவலையுடன் எட்டி பார்த்து கொண்டிருந்த மூன்று பேரையும் பார்த்து சொன்ன ஹரிஷ் சந்தனாவை பார்த்து தலையாட்டி விட்டு வேகமாக நடக்க ஆரம்பித்தான். மழை வேற இவ்வளோ கொட்டுது, கடவுளே யாருக்கு எதுவும் ஆயிருக்க கூடாது என்று சந்தனா அக்ஷரா இருவரும் மனதார வேண்டிக் கொண்டார்கள். அவர்களுக்கு தங்களின் குடும்பத்தை நினைத்து கவலையாக இருந்தது. ஹரிஷும் ஜீவாவும் மற்றவர்கள் இருந்த அந்த பழைய இடத்திற்கு செல்ல கால் மணி நேரத்திற்கு மேல் ஆனது. அங்கே போய் அவர்கள் கண்ட காட்சி இருவரையும் திகைப்பிற்கு உள்ளாக்க அதிர்ச்சியுடன் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். ஒரு பக்கம் மழை பலமாக பெய்து கொண்டிருக்க, அவர்கள் போட்டிருந்த டென்ட்டுகள் எல்லாம் அலங்கோலமாக கிடக்க, கடல் தண்ணீர் அந்த பள்ளமான இடம் மொத்தத்தையும் நிறைத்திருந்தது. மேலும் ஆட்கள் கத்தும் சத்தம் மட்டும் கேட்க இருட்டில் வேறெதுவும் சரியாக தெரியவில்லை.
இருவர் கையில் இருந்த டார்ச் வெளிச்சமும் போதவில்லை. அப்பொழுது ஒரு பெரிய மின்னல் வெட்ட எல்லோரும் அந்த டென்டின் உடைந்த பாகங்களை பிடித்து கொண்டு தண்ணீரில் தத்தளித்துக் கொண்டிருப்பது தெரிந்தது. மழை, இருட்டு என்று இரண்டுமே சேர்ந்ததால் அவர்களால் அந்த பள்ளத்திலிருந்து மேடான பகுதிக்கு ஏறி வர முடியவில்லை. நல்ல வேளையாக எல்லோரும் நீச்சல் தெரிந்தவர்கள் என்பதால் இன்னும் உயிரை கையில் பிடித்து கொண்டு தண்ணீரில் மிதந்தனர். கிட்டத்தட்ட இருபது பேருக்கு மேல் அவ்வாறு தண்ணீரில் இருக்க, என்ன செய்யலாம் ஹரிஷ், கண்டிப்பா நாம ரெண்டு பேரும் உள்ள குதிச்சு அவங்கள காப்பாற்ற முடியாது என்று ஜீவா கவலையுடன் கேட்டான். நானும் அதான் யோசிக்கிறேன் ஜீவா, ஆனால் சீக்கிரமா ஏதாவது ஒரு வழி கண்டுபிடிச்சாகணும். கண்களை மூடி யோசித்த ஹரிஷுக்கு பளிச்சென்று ஒரு ஐடியா தோன்ற சந்தோஷத்துடன் ஜீவாவை பார்த்தான். வேகமா என் பின்னாடி வா ஜீவா என்றவன் பக்கத்தில் இருந்த காட்டுப்பகுதியை நோக்கி ஓடினான். ஜீவாவிற்கு அவன் என்ன செய்கிறான் என்பது தெரியாவிட்டாலும் ஹரிஷை முழு மனதாக நம்பி அவன் பின்னால் போனான். வேகமாக முன்னால் ஓடிய ஹரிஷ் ஒரு இடத்தில் தேங்கி நிற்க ஜீவா கையில் இருந்த டார்ச்சை அந்த திசையில் அடித்தான். அங்கு ஒரு பெரிய மரம் இருக்க அதைச் சுற்றி பச்சை நிறத்தில் நல்ல தடிமனான கொடி ஒன்று நீளமாக ஓடியிருந்தது. ஜீவா, இந்த கொடியை பற்றி நான் ஒரு புக்கில் படிச்சிருக்கேன்.
pocket fm ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரீஸ கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.